பார்க்கலாமா? இங்கே முத்து வந்து ரொம்ப நாள் ஒரு 25 வருஷத்தோட கதையை வந்து அவர் மனசுக்குள்ளேயே அவ்வளோ மூடி வச்சுருந்ததை வந்து இன்னைக்கு வந்து நம்ம மீனா கிட்ட சொல்லும் போது ஒவ்வொரு இடத்துலையும் வந்து முத்து வந்து தலை குனிஞ்சு நின்று இருக்கிறாருங்க. இதை வெளியாள் பண்ணிட்டு இருந்தால் கூட முத்துக்கு ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. கூட பிறந்த அண்ணனே வந்து ஒவ்வொரு இடத்துலையும் முத்துவை முதுகில் குத்தும் போது அதை முத்து வெளியே சொல்லாத, குடும்பம் தான் இதை, நம்ம எல்லாத்தையும் நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுன்ட்டு அப்படியே விட்டு கொடுக்குற டைமில் ஒரு காலகட்டத்தில் வந்து அது ரொம்ப பெருசாகும் போது முத்துக்குன்ட்டு ஒரு புத்தி வந்த பிறகு அதை எதிர்த்து கேட்கும் போது முத்துவை வந்து எல்லாமே வீட்டில் முட்டாளாக ஆக்கிறாங்க. அந்த இடத்துல அவங்க அம்மாவுக்கு வந்து முத்துவை பிடிக்காதவே ஆயிடுது. ஏன்னா எதை சொன்னாலும் முத்து கேள்வி கேட்குறத வந்து நல்லதுக்கு தான் அவர் கேட்குறாரு. ஆனால் அவங்க அம்மா அதை எப்போவுமே ஆப்போசிட்டாகவே புரிஞ்சுப்பாங்க. முத்துவோட அம்மாவும் நம்ம முத்துவோட அண்ணனுமே வந்து ஒரு டீம் ஆயிடுறாங்கங்க. எப்போவுமே வீட்டில் வந்து முத்துக்கு வந்து அகெயின்ஸ்டாகவே ரொம்ப பேசுவாங்க. அந்த இடத்துல முத்துக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரே ஆள் யாருன்ட்டு பார்த்தா முத்துவோட அப்பா மட்டும்தான். சாப்பிட்றதுலேருந்து அவனுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறதுலேருந்து அவருக்கு ஒரு நல்லது பண்ணுறதுலேருந்து அவங்க அப்பா தான் பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருந்திருக்கிறாரு. ஒரு காலகட்டத்தில் அவர் வீட்டை விட்டு போயிடலான்னும் போது அவங்க அப்பா சொல்லுவார், வேண்டாம்ப்பா, குடும்பம்னா முன்ன பின்ன தான் இருக்கும், நீயே வந்து இப்படி பண்ணால் எப்படி, இந்த வீட்டில் ரொம்ப பொறுமைசாலி யாருன்னு பார்த்தா அது நீ தான், உன்னை தாண்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஏன்னா இந்த வீட்டோட சூழ்நிலையில் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கினு நீ மேனேஜ் பண்ணுற பார்த்தியா, உங்கள் அம்மாவோட புத்தி இன்னைக்கா பார்க்குற, என்னிலேருந்து பார்க்குறடா, உங்கள் அண்ணனும் அவளும் ஒரே கட்சி, விட்டுட்டு உனக்குன்னு ஒரு கல்யாணம் பண்ணிக்கன்ட்டு மீனாவை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனால் மீனா வந்து கேட்கும் போது முத்து ஒவ்வொரு டைமும் அவாய்ட் பண்ணுவார். மீனா கிட்ட பேசுகிறாரு மனம் திறந்து முத்து. முத்துக்கு லைக் பண்ணுங்கள்.